விஜயகாந்தை திமுக கூட்டணியில் கொண்டு வந்தால் திமுக ஆட்சி பிடிச்சிருக்கும். கலைஞர் இறங்கி போனார். ஆனால் இவர்கள் எனக்கு என்னன்னு நம்ம தான் ஜெயிப்போம்னு இவர்கள் கருத்தை இவர்களே நம்பி விஜயகாந்தை கோட்டை விட்டாங்க. விஜயகாந்த் மக்கள் நல கூட்டணி போயிட்டார். இவர்கள் தோற்று போனாங்க. மீண்டும் ஆட்சி அதிமுக பிடிச்சது. அதனால் தவறான முடிவு எடுக்கிறதும் நமக்கு தப்பாக போய் முடிஞ்சிடும்.
இந்த அடிப்படையில் விஜய் அவர்களும் முடிவு எடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்றதையும், ஒருவேளை திமுக ஆட்சி அமைஞ்சா தவெக இல்லாமல் போயிடும் அப்படின்றதையும் எப்படி எடுத்துக்கலாம்? ஏன்னா
திமுக ஆட்சி அமைச்சால் இப்போ உதயநிதி ஸ்டாலின் தான் அடுத்த முதல்வர், திமுக தலைவர்ன்றது யாரும் மறுக்க முடியாது. அப்போ உதயநிதி ஸ்டாலினுக்கு கடும் எதிர்ப்பாக கடும் இதுவாக யார் வந்து நிற்பான்னா விஜய் தான். தெரிஞ்சோ தெரியாமலோ. இன்றைக்கி வேணால் அனுபவம் இல்லாமல் இருக்கலாம். ஒரு ரெண்டு தேர்தலை உத வாங்கிட்டாங்கன்னா அந்த அனுபவம் வந்துடும். மக்கள் செல்வாக்கு இதெல்லாம் வந்தால் வந்துடும். அப்போ உதயநிதி ஸ்டாலினா இவரான்றப்போ இவர் வந்து நின்றுவார். நீங்கள் எப்படி எம்ஜிஆர் மறைவுக்கு பிறகு எம்ஜிஆர் எண்பத்தி ரெண்டில் ஜெயலலிதா கொண்டு வர்றாரு. எம்ஜிஆர் மறைவுக்கு பிறகு ஏடிஎம்கே ஒன்றும் இல்லாமல் போகன்ற இடத்துல ஜெயலலிதா நின்றுட்டாங்க. அன்றைக்கி ஜெயலலிதா பெரும் செல்வாக்கு ஆன பிறகு திமுகவை பல தடவை வீட்டுக்கு அனுப்பிச்சி விட்டாங்க. சேம் இதே பேட்டர்னு நாளைக்கு திமுக நடக்கும்ல. அதனால் இவர் ஒருவேளை மறுபடியும் ஆட்சிக்கு வந்துட்டாங்கன்னா விஜயை உருத்தெரி இல்லாமல், விஜய்னா தவெகவை தவெகவை உருத்தெரி இல்லாமல் உருத்தெரியாமல் பண்ணாதான் திமுக ஸ்டாண்டாக இருக்கும். ஏடிஎம்கே பிரச்சனை இல்லை பார்த்துக்கலான்ற எண்ணம் இருக்கும். விஜய் ஒரு ஆளாயிட்டா அது இன்னும் அடுத்து ஒரு இருபத்தஞ்சி வருஷத்துக்கு விஜய் ஸ்ட்ராங்காக நிற்பாப்புல. இவங்க அந்த அளவுக்கு ஒரு இது கிடையாது. உதயநிதிக்கெலாம் அந்த அளவுக்கு ஒரு இது கிடையாது.
Eagle Electronics Festival of Discount Sale. Home appliances and kitchen appliances, பர்னிச்சர்கள் என அனைத்தும் சென்னையிலேயே மிக குறைந்த விலையில்.